Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுர மற்றும் முன்னாள் எம்பி ஸ்ரீதரனுக்கு இடையில் முக்கிய சந்திப்பு. ஜனாதிபதி ஊடக பிரிவு வெளியிட்ட அறிக்கையினால் ஏற்பட்ட குழப்பம். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு புதிய அரசாங்கம் எடுத்துள்ள முக்கிய முடிவு. ஸ்ரீதரனை கட்சியை விட்டு துரத்த ஆயத்தமாகும் தரகு அரசியல்வாதிகள். எரிபொருள் தொடர்பில் அனுர எடுத்துள்ள அந்த முடிவு. மீள கையளிக்கப்பட்ட அரச வாகனங்கள். இலவச விசா நடைமுறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல், அரசு வழங்கிய பதில். லிட்ரோ எரிவாயு விலை திருத்தம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இன்றைய தினம் இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட இலங்கையின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள அனுரகுமார திசாநாயக்கவுக்கு தனது வாழ்த்துக்களையும் ஸ்ரீதரன் தெரிவித்ததுடன் சிநேகபூர்வ உரையாடலிலும் அவர் ஈடுபட்டிருந்தார். மேலும் இந்த கலந்துரையாடலின் போது ஈழத்தமிழர்களின் அடிப்படை உரிமைகள் தொடர்பான சாதக நகர்வுகள் தொடர்பில் ஜனாதிபதியிடம் ஸ்ரீதரன் வலியுறுத்தினார். போர் மெல்லிக்கப்பட்டதன் பின்னரும் வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட பாதக செயல்கள், பௌத்தமயமாக்கல், காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பான புதிய அரசாங்கத்தின் கரிசனைகளையும் இதன் போது ஜனாதிபதியிடம் எடுத்துரைத்தார். மேலும் நினைவேந்தல்கள் உள்ளிட்ட ஈழத்தமிழர்களின் உணர்வு ரீதியான விடயங்களுக்கு மதிப்பளித்து அதனை உறுதி செய்ய வேண்டும் எனவும் முன்னாள் எம்பி ஸ்ரீதரன் இதன்போது கேட்டுக்கொண்டார். அத்தோடு தேசிய இனப்பிரச்சினைக்கான நிரந்தர தீர்வு நோக்கிய வரலாற்று திருப்பங்கள் நிகழும் காலமாக அமைய வேண்டும் என கோரிக்கை விடுத்ததோடு தமிழ் மக்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய தூய அரசியல் நகர்வுகள் சார்ந்த பயணத்தில் எங்களது ஆதரவு பரிபூரணமாக உங்களுக்கு வழங்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் முன்னாள் எம்பி ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியிருந்தார்.
ஜனாதிபதி ஊடகப் பிரிவு நேற்று வெளியிட்ட அறிக்கையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயசாந்த குணசேகரவின் பெயர் தவறுதலாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக விளக்கம் அளித்துள்ளது. ஜனாதிபதி ஊடகப் பிரிவு இன்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை குறிப்பிட்டுள்ளது. இந்த செய்தியினால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயசாந்த குணசேகரவிற்கு ஏற்பட்ட அசௌகரியத்துக்காக வருந்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி செயலகத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கும் வாகனங்கள் தொடர்பாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு நேற்று விடுத்த ஊடக அறிக்கை, இணைப்பு செய்யப்பட்ட வாகனங்களின் பட்டியலில் 95வது இலக்கத்தின் கீழ் குறிப்பிடப்பட்டுள்ள உதயசாந்த குணசேகர் என்ற பெயர் உதயகாந்த குணதிலக என்று மாற்றப்பட வேண்டும் என அறிவிக்கிறோம். அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர் உதயகாந்த குணதிலகவிற்கு தற்காலிகமாக வழங்கப்பட்டிருந்த PE 15 80 இலக்க டொயோட்டோ கியூலாக்ஸ் வகை கேப் வாகனம் 2024 9ஆம் மாதம் 23ஆம் தேதி ஜனாதிபதி அலுவலகத்திற்கு மீண்டும் கையளிக்கப்பட்டுள்ளது என்பதையும் அறிய தருகிறோம். இந்த செய்தியால் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயசாந்த குணசேகரவிற்கு ஏற்பட்ட அசௌகரியத்துக்காக வருந்துகிறோம் என்றும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் தற்போதைய நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு இவ்வாறான சம்பள உயர்வு சாத்தியமா இல்லையா என்பது குறித்து தீர்மானிக்கப்படும். சம்பள அதிகரிப்பு எந்த மட்டத்தில் மேற்கொள்ளப்படும் என்பதும் பல கட்டங்களில் செய்யப்படுமா என்பதும் வரவு செலவு திட்ட சமர்ப்பிப்பின் போது கலந்துரையாடி தீர்மானிக்கப்பட வேண்டிய விடயம். எனினும் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்பதே எமது அரசாங்கத்தின் கொள்கையாக இருக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீதரனை வெளியேற்றுவதற்காக தமிழரசு கட்சியின் மத்திய குழுவை கூட்டுகிறார்கள் என தகவல் வெளியாகியுள்ளதாக சமூக வலைதள பதிவு ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் மேலும் இப்பதிவில் குறிப்பிட்டுள்ள விடயமாவது, வழமை போல் தமிழர் அரசியலை இல்லாமல் செய்வதற்காக உள்ளே அனுப்பப்பட்ட சுத்துமாத்து செய்பவர் தன் நெருங்கிய சகாக்களான சில முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களுடன் சேர்ந்து ஸ்ரீதரனை கட்சியை விட்டு துரத்திவிட்டு கட்சியை முழுமையாக கைப்பற்ற திட்டமிட்டுள்ளதாக அறிய முடிகிறது. கட்சி தலைவராக தெரிவு செய்யப்பட்ட ஒருவரை, அதுவும் மத்திய குழு தெரிவு செய்த ஒருவரையே துரத்தும் அளவுக்கு தமிழரசு கட்சியினுள் புல்லுருவிகள் புகுந்துள்ளனர்.
உனக்கே தமிழரசு கட்சியில் அக்கறை என்று கேட்கலாம். நாங்கள் எதிர்ப்பது அதில் இருக்கும் ஆட்கள் செய்யும் அரசியலை தானே தவிர அந்த கட்சியை அல்ல. அப்படி ஸ்ரீதரன் வெளியேற்றப்பட்டால் தமிழர் அரசியலை அழிக்க துணை போகும் அத்தனை ஆட்களும் ஒட்டுமொத்தமாக தமிழ் அரசியலில் இருந்து அகற்றப்பட வேண்டும். தமிழரசு கட்சியின் அடுத்த கூட்டத்தின் பின் ஸ்ரீதரன் வெளியேற்றப்பட்டால் சில முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்களை இளைஞர்கள் என்ற பெயருடன் சுத்துமாத்து செய்து தலைவராக விரும்புவர் களமிறக்க உள்ளார். இது நடந்தால் தமிழர் அரசியலை சிதைக்க உள்ளே அனுப்பப்பட்ட புல்லுருவிகள் அனைவரும் தேர்தல் பிரச்சார போஸ்டரில் இருக்கலாம். தரகர்களை அரசியல் இருந்து துரத்த வேண்டும். ஸ்ரீதரன் கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டால் அவர் புதிய ஆளுமைகளை இணைத்து தனித்து இயங்க வேண்டும். இது பற்றி பதிவிட இன்னொரு முக்கிய காரணமும் உள்ளது. ஸ்ரீதரனின் வாக்கு வங்கியை உடைக்க கிளிநொச்சியில் முன்னாள் பிரதேச சபை தேர்தலில் போட்டியிட சிங்கள கட்சி இளையவர்கள் சிலரை புதிய வேடமிட்டு தமிழ் தேசிய இளைஞர்கள் என்று சுயாதீனமாக தேர்தலில் இறக்கவும் ஆயத்தம் நடக்கிறது என குறிப்பிடப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக கூறியது போல் இல்லாமல் ஜனாதிபதி என்ற நிலைப்பாட்டிலே எரிபொருள் விலை திருத்தத்தை அனுரகுமார திசாநாயக்க செய்ததாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மற்றும் பெட்ரோலிய மொத்த விற்பனை முனைய நிறுவனத்தின் தவிசாளர் DJ Rajakaruna தெரிவித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைமையகத்தில் இன்று பிற்பகல் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் DJ Rajakaruna அதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு எரிபொருள் விலையை குறைக்கும் தீர்மானம் நாட்டை மையப்படுத்திய ஜனாதிபதியால் எடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கைக்கான எரிபொருளை அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் வரை முன்பதிவு செய்வதற்கு தேவையான ஏற்பாடுகள் ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாகவும் விலை குறைக்கப்பட்ட எரிபொருள் கடந்த மாத அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் தவிசாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடந்த அரசாங்கங்களில் இடம்பெற்ற மோசடிகள் மற்றும் ஊழல்களை கண்டறிய ஜனாதிபதி ஆணைக்குழு ஒன்று நியமிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தில் இடம்பெற்ற மோசடிகள் மற்றும் ஊழல்கள் தொடர்பில் இந்த ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் எனவும் தவிசாளர் வலியுறுத்தியுள்ளார். கடந்த காலங்களில் அமைச்சுக்கள், திணைக்களங்கள் உள்ளிட்ட பல்வேறு அரச நிறுவனங்களில் இருந்து ஜனாதிபதி அலுவலகத்திற்கு கொண்டு வரப்பட்ட வாகனங்கள் உரிய நிறுவனங்களுக்கே மீண்டும் கையளிக்கப்பட்டுள்ளன. குறித்த வாகனங்கள் இன்று பிற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு அருகில் வைத்து உரிய நிறுவனங்களுக்கே மீண்டும் கையளிக்கப்பட்டுள்ளன. இதன்போது 19 வாகனங்களை மீள கையளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததோடு அவற்றில் 15 வாகனங்கள் முன் அறிவித்தலுக்கு அமைய வருகை தந்திருந்த குறித்த நிறுவனங்களின் அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. அதன்படி வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் 8 வாகனங்களும் நிதியமைச்சின் 3 வாகனங்களும் தென்மாகாண சபை போக்குவரத்து மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சு, வனஜீவ ராசிகள் திணைக்களம் என்பவற்றிடமிருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட தலா ஒவ்வொரு வாகனங்கள் உள்ளடங்கலாக மொத்தமாக 15 வாகனங்கள் மீள கையளிக்கப்பட்டுள்ளன.
இதேவேளை ஜனாதிபதி அலுவலகத்தின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரொஷான் கமகே, மேலதிக செயலாளர் மகேஷ் கேவா விதாரண உள்ளிட்ட பலர் வாகனங்கள் கையளிக்கும் சந்தர்ப்பத்தில் கலந்து கொண்டுள்ளனர். இலவச விசா முறையை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் குறித்த பிரச்சினைக்கு அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான விஜித ஹேரத் பதிலளித்துள்ளார். தற்போதுள்ள நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் இலவச விசா முறையை நடைமுறைப்படுத்துவதற்கு நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் தேவைப்படுவதாகவும் இதனால் இவ்வாறு தாமதம் நீடிப்பதாகவும் அவர் அதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி நாடாளுமன்றம் இயங்காமல் செயல்படுவதற்கான தெரிவுகள் குறித்து ஆராய சட்டமா அதிபர் திணைக்களத்துடன் கலந்துரையாடல் நடைபெற்று வருவதாக அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தீர்வு காணப்படும் வரை அல்லது புதிய நாடாளுமன்றம் மீண்டும் கூட்டப்படும் வரை தாமதம் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இலங்கை தற்போது தனது கடவுச்சீட்டு பிரச்சினையை தீர்க்க முடியாமல் திணறி வருவதாகவும் நீதிமன்ற உத்தரவு காரணமாக புதிய கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருப்பதாகவும் அமைச்சர் விஜித மேலும் குறிப்பிட்டுள்ளார். அமைச்சரவையின் வாராந்த ஊடகவியலாளர்கள் சந்திப்பில் அமைச்சர் ஹேரத் உச்ச நீதிமன்றத்தின் உதவியுடன் இந்த பிரச்சினையை விரைவில் தீர்க்க புதிய அரசாங்கம் செயல்பட்டு வருவதாகவும் வலியுறுத்தியுள்ளார். அக்டோபர் மாதத்திற்கான உள்நாட்டு எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சந்தையில் எரிவாயு விலை அதிகரித்த போதிலும் உள்நாட்டு எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அந்நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கமைய 12.5 கிலோகிராம் சமையல் எரிவாயுவின் விலை 3690 ரூபாவிற்கும் 5 கிலோகிராம் சமையல் எரிவாயு 1482 ரூபாவிற்கும் 2.3 கிலோகிராம் சமையல் எரிவாயு 694 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும் என லிட்ரோ எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக இதுபோன்ற செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.